அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மிளகு பற்றி தான் பார்க்க போகிறோம். மிளகு அஞ்சரப்பெட்டியில் உள்ள காரத்தன்மையான கொண்ட ஒரு பொருள். சளியை நீக்கும் தன்மையை கொண்டது. இது வெள்ளையாகவும் இருக்கும், கருப்பாகவும் இருக்கும். வால் மிளகு என்றும் மூன்று வகையாக இருக்கும். நம்ம கருப்பு மிளகை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மிளகு 3000 ஆண்டுகளுக்கு முன்பு மிளகை தங்கத்துக்கு மதிப்பாக பயன்படுத்தினாங்களாம். மிளகை வேஸ்ட்டு செய்கிறவங்க எல்லாரையும் உப்பு இருக்கு இல்லையா, கல் உப்பு, அதன் மீது முட்டிக்கால் போட வச்சு தண்டனை கொடுத்தாங்களாம் வேஸ்ட்டு செய்கிறவங்கள. கொல்லிமலையில் மிளகு நல்ல விளைச்சலை தரும். அதனால் கொல்லிமலை மிளகு மிக சிறப்பு வாய்ந்தது. சளிக்கு சுகருக்கு சளிக்கு சாப்பிட்லாம். மஞ்சத்தூள் சேர்த்து கொழுப்பு குறையும், பல்லு ஈருக்கு நல்லது. அதுதான் கஷாயம் போட்டு குடிக்கலாம், டீ காஃபியில் போட்டு குடிக்கலாம். இந்த மாதிரி சாப்பிடும்போது நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு கிடைக்கிறது. மூச்சு திணறல் சரியாகிறது. வயிற்று புண்ணு இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது இதை. சிறுநீர் கல், வாய்ப்புண்ணு இருக்கவங்க, ரத்த குறைதல் ப்ராப்ளம் இருக்குங்கள, அவங்கெல்லாம் இதை சாப்பிடக்கூடாது. மிளகு ரொம்ப மிளகு ஜீரண சக்தியை அதிகரித்து வாயு தொல்லை, அடைப்பு போன்றவற்றை குறைக்கிறது. கஷாயம், டீ, சூப்பு போன்றவற்றில் மிளகு சேர்த்து குடித்தால் சளி, காய்ச்சல், இருமல் குறையும். இரத்த ஓட்டத்தை சீர் செய்கிறது. மிளகின் பைப்பெரின் மூளை நரம்புகளை சுறுசுறுப்பாக வைத்து கொள்கிறது. தேனுடன் மிளகு பொடி சேர்த்து சாப்பிட்டு வந்தால் நினைவாற்றல் அதிகரிக்கும். ஆஸ்துமாவை கூட போக்கக்கூடிய தன்மை இந்த மிளகுக்கு உண்டு. புற்றுநோய் செல்களை அழிக்கும் தன்மை கொண்டது. வால்மிளகு கேரளாவில் தான் அதிகமாக கிடைக்கும். இவ்வாறு பல நன்மைகள் கொண்ட இந்த மிளகின் சிறப்பை பற்றி தங்கள் கருத்து என்ன கூறுங்கள் கமெண்ட் பாக்ஸில். அதுவரை லைக் பண்ணிக்கிங்க. பார்க்குறவங்க எல்லோருமே கருத்து பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அதை பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு பாருங்கள். ஓகேவா மக்களே, மீண்டும் அடுத்த ஒரு தகவல்களுடன் சந்திப்போம். பாய்.